பெருந்துறை அருகே வாய்க்கால்மேடு பகுதியில் கீழ்பவானி கால்வாயில் சீரமைப்பு பணிகளை விரைந்து முடிக்க ஆகஸ்ட் 15ஆம் தேதி தண்ணீர் திறக்க கோரி விவசாயிகள் கால்வாய் கரையில் நின்று ஆர்ப்பாட்டம். ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையிலிருந்து கீழ்பவானி பாசன கால்வாய் மூலமாக ஈரோடு, திருப்பூர், கரூர் ஆகிய மாவட்டங்களில் சுமார் 2,50,000 ஏக்கர் வரையில் விவசாய நிலங்கள் பாசனம் பெற்று வருகிறது. இந்த நிலையில் கீழ்பவானி கால்வாய் காங்கிரீட் தளம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வந்த நிலையில் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று கீழ்பவானி கால்வாயில் குறிப்பிட்ட இடங்களில் காங்கிரீட் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சீரமைப்பு பணிகளை விரைந்து முடித்து வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி தண்ணீர் திறக்க கோரியும் சீரமைப்பு பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதை கண்டித்தும் பெருந்துறை வாய்க்கால்மேடு பகுதியில் விவசாயிகள் கீழ்பவானி கால்வாய் கரையிலிருந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆகஸ்ட் 15ஆம் தேதி கீழ்பவானி கால்வாயில் தண்ணீர் திறக்க கோரியும் சீரமைப்பு பணிகளை விரைந்து முடிக்க வலியுறுத்தியும் 100க்கும் மேற்பட்ட கீழ்பவானி பாசன விவசாயிகள் கால்வாய் கரையில் நின்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.